Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தைந்து பார்க்கலாம். மூணு, பதினைந்து, இருபத்தேழு, முப்பத்தி ஒன்பது எக்ஸெட்ரா என்ற தொடர் வரிசையின் பதினைந்தாவது, இருபத்தி நாலாவது மற்றும் எண்ணாவது உறுப்பு காண்க. நம்ம இங்க பதினாலாவது உறுப்பு என்ன, இருபத்தி நாலாவது உறுப்பு என்ன, எண்ணாவது உறுப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அது கண்டுபிடிக்கணும்னா ஏயோட மதிப்பும் டியோட மதிப்பும் தெரியணும். முதல் ஏ கண்டுபிடிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் உறுப்பு. முதல்ல என்னது இருக்கு? மூணு, அதுதான் ஏயோட மதிப்பு. இனி டி கண்டுபிடிக்கலாமா? அதோட formula T two minus T one. T டூனா ரெண்டாவது உறுப்பு. ரெண்டாவது என்னது இருக்கு? பதினைந்து. அப்ப எழுதிக்கலாம். அப்புறம் நடுவில் மைனஸ். டி ஒன்னுனா ஃபர்ஸ்ட் உறுப்பு. ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? மூணு. இப்போ பதினஞ்சுல இருந்து மூணு கழிச்சா என்ன கிடைக்கும்? பன்னிரெண்டு. அப்ப டியோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி நம்ம பதினைந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதாவது பதினைந்தாவது உறுப்புனா என்னோட மதிப்பு பதினைந்து. இப்போ இதோட ஃபார்முலா என்னன்னா T N equal to A கூட்டல் n minus one into D. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. ஓகே, இப்போ எண்ணுக்கு பதில் பதினஞ்சு அப்படின்னு பிரதியிடணும். ஓகே, கண்டுபிடிக்கலாம். டி எண்ணுக்கு பதில் பதினைந்து is equal to ஏயோட மதிப்பு மூணு கூட்டல் எண்ணுக்கு பதில் பதினைந்து அப்புறம் மைனஸ் ஒன்று இன்டு டியோட மதிப்பு பன்னிரெண்டு. அடுத்த பாருங்க, மூணு கூட்டல் பதினைந்துல இருந்து ஒன்றை கழிச்சா பதினாலு இன்டு பன்னிரெண்டு. அப்புறவு மூணு கூட்டல் இனி பதினாலையும் பன்னிரெண்டையும் பெருக்கணும். பெருக்கலாம். பதினாலு பன்னிரெண்டு, ஈர் நாலு எட்டு, ஈர் ஒன்று ரெண்டு, ஓர் நாலு நாலு, ஓர் ஒன்று ஒன்று. கூட்டுங்க எட்டு, நாலு ரெண்டையும் கூட்டினா ஆறு, அப்புறம் ஒன்று. பெருக்குனா என்ன கிடைக்குது? நூற்றி அறுபத்தி எட்டு. இப்போ நூற்றி அறுபத்தெட்டையும் மூணையும் கூட்டுனா நூற்றி எழுபத்தி ஒன்று. அப்போ பதினைந்தாவது உறுப்போட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். என்னன்னா நூற்றி எழுபத்தி ஒன்று. இனி இருபத்தி நாலாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அப்ப என்னோட மதிப்பு என்னது? இருபத்தி நாலு. பிரதியிடலாமா? பாருங்க, டி எண்ணுக்கு பதில் இருபத்தி நாலு is equal to ஏயோட மதிப்பு மூணு கூட்டல் எண்ணுக்கு பதில் இப்ப இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று இன்டு டியோட மதிப்பு பன்னிரெண்டு. ஓகே, பிரதியிடலாம். அப்புறம் மூணு கூட்டல் இருபத்தி நாலுல இருந்து ஒன்றை கழிச்சா இருபத்தி மூணு இன்டு பன்னிரெண்டு. அப்புறவு மூணு கூட்டல் இப்ப இருபத்தி மூணையும் பன்னிரெண்டையும் பெருக்கணும். பெருக்கலாம். இருபத்தி மூணு பன்னிரெண்டு. பாருங்க, ஈர் மூணு ஆறு, ஈ ரெண்டு நாலு, ஓர் மூணு மூணு, ஓர் ரெண்டு ரெண்டு. கூட்டலாம் ஆறு ஏழு ரெண்டு. அப்ப என்ன கிடைக்குது? இருநூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ இருநூற்றி எழுபத்தாறையும் மூணையும் கூட்டினா இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. இதுதான் இருபத்தி நாலாவது உறுப்பு. ஓகேங்களா? கடைசி என்ன கண்டுபிடிக்கணும்? எண்ணாவது உறுப்பு. எண்ணாவது உறுப்புனா எண்ணுக்கு பதில் எண்ணு தான் பிரதியிடணும். நம்ம இருபத்தி நாலாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா எண்ணுக்கு பதில் இருபத்தி நாலு. அப்ப எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா எண்ணுக்கு பதில் எண்ணு தான். ஓகே, இப்போ ஃபார்முலால பிரதியிடலாம். டி எண்ணுக்கு பதில் எண்ணு தான், ஏயோட மதிப்பு மூணு கூட்டல் அடுத்த எண்ணு வரும், எண்ணுக்கு பதில் எண்ணு தான், மைனஸ் ஒன்று. இனி டி, டியோட மதிப்பு பன்னிரெண்டு. பாருங்க, மூணு கூட்டல் இப்போ பன்னிரெண்டை உள்ள கொண்டு பெருக்கலாமா? பன்னிரெண்டையும் எண்ணையும் பெருக்குனா பன்னிரெண்டு இன்டூ என், நடுவில் மைனஸ். இனி பன்னிரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா பன்னிரெண்டு தான். இப்போ ஃபர்ஸ்ட் பன்னிரெண்டு இன்டூ என் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் மைனஸ் பன்னிரெண்டு பிளஸ் மூணு, ஒரு மைனஸ்னால கழிக்கணும். பன்னிரெண்டுல இருந்து மூணை கழிச்சா ஒன்பது, பெரிய நம்பரோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் ஒன்பது. இப்போ நம்ம என்னாவது உறுப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? கொஸ்டின்ல கேட்ட மூணு விஷயமும் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.